அனைவருக்கும் வணக்கம். N.T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம், ஆமாம் சார், கொடுங்கலூர்லேருந்து சைட் பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது சார். ஆமாம் சார், இது மொத்தம் 4 ஏக்கரு, பியூர் ரெட் சாயில் மண். ஓகேங்களா? பியூர் ரெட் சாயில் மண், தார் ரோட் ஃப்ரண்டேஜ் 300 அடி தாராளமாக இருக்கும். ஓகேங்களா? தார் ரோடை ஒட்டிய சைட் தான் சார் இது. தாம்பரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் வருது. பியூர் ரெட் சாயில் மண் சார். ஆமாம் சார், பாருங்கள், பியூர் ரெட் சாயில் மண். ஐடியா இருக்கிறவங்க மேலே நம்பர் கால் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் சைட் விசிட் போகிறோம். மொத்தம் 4 ஏக்கர் சார் இது. ஓகேங்களா? பாருங்கள், தார் ரோடு பாருங்கள். மொத்தம் 4 ஏக்கரு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 35,000 சொல்கிறாரு சார். ஓகேங்களா? 1 to 1 நேராக பேசிக்கலாம். ஒரு சென்ட் 35,000 சொல்கிறாரு. 300 அடி ரோட் ஃப்ரண்டேஜ். இதை பாருங்கள், கிணறு பாருங்கள், நீர்மட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் கிணறு ஆழம் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக பயிர் வச்சுக்கிறதுனால பயிர் தண்ணி போயின்னு இருக்குது. பச்சை பசேல்னு இருக்கிற இடம் மொத்தம் இவங்க இடம் தான் சார். பாருங்கள், புஞ்ச லேண்டு, நல்ல மேடான பகுதி. ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே நம்பர் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் சைட் விசிட் போகிறோம். மொத்தம் 4 ஏக்கர். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதுக்கு இடம் வாங்குறீங்களோ எங்களுக்கு தயவுசெய்து கால் பண்ணுங்கள்.